பின்னுக்கு இப்படி இடங்கடா, நீங்க மின்னுக்கு வா.
நான் உன்கிட்ட I love you சொன்னதை விட சாரி சொன்னது தான் அதிகம்.
எங்க மற்ற மைக் தாங்க. ரைட், ஓகே, சரி. அப்ப தங்கத்துக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரைட், நன்றி. ஆ சரி, இருக்கட்டுமா.
தமிழர்.
தமிழர். சரி, ஏதாவது ஆங்கில வார்த்தை கதை நினைக்கிறீங்க கேம். ஒருவேளை நீ மாறிக்கிற ஒரு ஆங்கில வார்த்தை காய்ச்சின்னா அவுட். சரியா? என்னவ அவுட் ஆங்கிலம் தான். சரி, அப்ப 21வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 21 வருஷம் ஆச்சுன்னு இந்த லைட் உண்டு மோத மறைக்குது, ஒன்றும் செய்யலாது. இந்த பில்லர் நிப்பாடல அது போய். சரி மச்சான், அந்த கேக் இந்த கேக், ஹார்ட் கேக். ரைட், அப்போ உங்களுக்கு பிறந்தநாள்படியால கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்கு. சரி, எங்களுக்கு தெரியுமில்ல நாங்கள் யாரு?
TNT surprise delivery.
ஆ அங்கால Surprise delivery. சரியா? ரைட், அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அழகான கேக்கெல்லாம் வச்சு, சரியா, அப்படியே டெக்கரெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. யார் பிளான் பண்ணதெல்லாம்? யார் பிளான் பண்ணது?
என் ஃபேமிலி.
உங்களோட குடும்பமா? ஆ சரி, அது கேக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பன் கொடுக்கணும் கேக்கு. ரைட், முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில் லவ் ஒன்று போட்டு கேக் வந்துருக்கு. சரி, யாரோ உங்களை லவ் பண்ணுறாங்க.
ஓ அப்படியோ?
ஓ,
ஆ
யாரோ தானா? யாரோ ஒருத்தர் தான் உங்களை லவ் பண்றார்.
ஆ ஆ ஓகே ஓகே.
சரி, அப்போ ஹார்ட் ஷேப்பில் கேக் எங்கடா கேக்? சரி, மிக்கிமாவா ஏன் கொடுத்தான்னு சொன்னா நீங்க ஒரு பிரபல நடன கலைஞரா?
ஆ ஆ
ஆமா, ஒப்பனை கலைஞரையும் தாண்டி, சரியா, அந்த கேக் செய்யறதெல்லாம் அந்த ஒரு சமையல் கலை பக்கம் இருக்கு. நீங்க சிறந்த ஒரு நடன கலைஞரா, அதனால மிக்கியோட டான்ஸ் போட்டே ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரைட், வாங்க, ஹார்ட்டை வாங்க. சரி, லவ் ஒன்று போடப்பட்டிருக்கா? அப்ப யார் கொடுத்தது? லவ்வரே.
ஓ, இந்த லவ்வர்
ஆ, எந்த நாடு? எந்த நாடு
அவரோ எந்த நாடுன்னு தெரியாத நான் வர்றேன்.
இதே? நீ என்ன ஒரு பாடம் இருக்குல்ல, வண்ணமயிலே வண்ணமயிலே ரக்கிய தருவாயா என்ற மாதிரி தான் பாடம் போட. சரி, இந்த கேக் எங்க இப்ப விட இல்லையோ? கையில் வச்சுக்க போறீங்களோ ரெடியா? சரி, இப்ப கேக் குடிச்சிருக்கலாம். லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. அதுல அவங்களோட பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹோட்டலில் போட்டிருப்பாங்க. மேபி அவங்களோட நீங்க இருக்கலாம், வாய்ப்பு இருக்குல்ல. சரி, யார் கொடுத்தது?
என் குடும்பத்தை தவிர வேற ஒருத்தரும் கொடுத்திருக்க மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும், வேற ஒருத்தரும் கொடுத்திருக்க மாட்டேன்.
குடும்பத்தை விட வடிவா யோசிங்க.
பிரச்சனை இல்லை, வடிவா யோசிச்சு தான் சொல்றேன்.
அம்மா நீயே கொடுத்த? அவ குடும்பத்துல வேற யாரும்.
குடும்பம் குடும்பம்
குடும்பம்னு எதை கொண்டு வரீங்க? வெளியே அங்க நிக்கிறாங்களே குடும்பம் கொண்டு வரீங்களா?
குடும்பம் குடும்பம்.
கேட்கறதுக்கு ஆன்சர். இப்ப குடும்பம்ன்றது இங்க இருக்கிற குடும்பம் சொல்றீங்களா?
கல்யாணம் கட்டி போனா தான் நான் வேற குடும்பம். கல்யாணம் கட்டி போக மட்டும் எந்த குடும்பம்.
நான் இப்ப அதான் கேட்க வரேன்.
சோ குடும்பம்.
இப்ப நான் சொல்றது நீங்க கல்யாணம் கட்டி போற கேட்கல, அதாவது வெளிநாட்டுல உங்களுக்கு கொஞ்சம் குடும்பம் இருக்குல்லோ அதையும் சேர்த்து சொல்றீங்களா?
ஓ
இல்லாட்டிக்கு ஆமா, இல்லாட்டி இந்த குடும்பத்துக்குள்ள உங்களோட தம்பியாக்கள் அம்மா அப்பான்றீங்களா?
அப்படி கேக்குறீங்க. இல்ல, அம்மா அப்பா தம்பியாக்கா.
தம்பியாக்கள் வேற யாருமே இல்ல, ஆனா வந்தது வெளியே இருந்து.
இல்ல இல்ல, எனக்கு நல்லாவே தெரியும் இங்க இருந்தா வந்தது.
அப்புறத்தை கொண்டு வா, சத்தியம் கட்டு. அவ இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்படி அவள் செய்யல. அப்பா அப்பா கண்ணாடி விடுற எப்படி இப்படி அப்பா
ஏண்டா அப்பாக்கே தெரியாது நான் செய்யறேன்னு.
என்னண்டு? அப்ப யாரு கொடுத்தது? பேரு சொல்லுங்க. இப்ப குடும்பத்துல யாருமே இல்ல, அது மட்டும் ஷுவர்.
அம்மா தான் இந்த வேலை செய்வா, அம்மாவா தான் இருக்கும்.
சும்மானே நீதான்.
அப்படி இல்லாட்டிக்கு அப்பாட்ட சைட்டுன்னு சொன்னா மயூரண்ணா திலீபன் பாபாக்கா சான்ஸ் இருக்கு.
ஓகே.
அம்மாட்ட சைட்டுன்னா சுபா சித்தா, சுயாம்மா, விஜி சித்தா அம்மாக்கா சான்ஸ் இருக்கு.
ஆ இவ்வளோ வேற வச்சுக்கொண்டு அப்பா அம்மா பண்ண விளங்க இல்லை. சரி, ஆகல. சோறா சொல்லுங்க. சோறா யார் பண்ணிருப்பாங்க? இப்ப அப்பான சைடு அம்மா சைடு விடுங்க.
சரி, குடும்பம்.
யாருன்னு சொல்லுங்க. எனக்கு இந்த மொத்த கதையெல்லாம் வேணாம். எக்ஸாம் பேப்பர்ல ஒரு ஆன்சர் எழுதலாம். சரியா? அவளே இருக்க மாட்டாளே, சான்ஸே இல்லை. வேற யார்?
கேட்கிற கேள்வியில எனக்கு வேர்த்து ஊத்துது, ப்ளீஸ்.
கேட்கிற கேள்விக்காக இது பயப்படுறியா?
இல்ல, I am strong, I am strong.
அப்ப புரியும் பயப்படுற, புரியும் இருக்குது, அப்புறம் இருக்குது. அது அவதான் சொல்லணும். இவாக்கு போன வாரம் இருக்காரு.
சண்டை ஆகணும்னு சொல்லுங்க. இல்ல, ஒருத்தர் இருக்கல.
சரி, என்ன பிளான் ஃபியூச்சருக்கு உங்களுக்கு?
ஃபியூச்சருக்கு பிளான் பண்ணினா பிளான் பண்ணினபடி நடக்காது.
ஆஹா, அதனால
போற போக்குல விட்டுட்டு நானும் பின்னால ஓடிட்டு போறேன்.
எப்ப இருந்து
இப்போ ஒரு கொஞ்சம்
தெளிவு வந்துட்டு வாழ்க்கையில? இதான் சொல்றது மெச்சூரிட்டின்றது. சரியா?
எஸ்.
வாழ்க்கையில மிகப்பெரிய தெளிவு.
ஓ
இனிமே நல்லா வருவீங்க, நல்லா இருப்பீங்க, நிறைய பேர் நல்லா மகிழ்ச்சியா வச்சிருப்பீங்க.
ஆ ஓகே ஓகே.
ஓ, அதுவே காணும். ரைட். அப்ப கேக் பிடிச்சிருக்குல்ல?
ஓ,
சரி, லவ் பண்ற ஒரு குழு கொடுத்தாங்க, நீங்க அதை வச்சு முடிக்கல.
அதான் நான் சொன்னேன், வருங்காலத்து ஹஸ்பண்டா இருக்கலாம்.
வருங்காலத்துல காசு பண்ணுறது உங்களுக்கு இருக்கா? வருங்காலம் இருக்கா? நீங்க போக போறீங்களா? ரெண்டு படம் இருக்கலாம்ன்றீங்க.
இருக்கலாம்.
சரி, ஃப்ரேம் கொடுத்துருங்க. சரி, ஃப்ரேம்ல இருக்கு நான் பேர் எப்படி அதெல்லாம் இருக்கோ தெரியல பாருங்க. கட்ட ஃப்ரேம் உங்களை வீட்டே ஆட்டே போட கொடுங்க. மிக்கி மவுஸ் அந்த கார்ட்டூன்ல கூட நீங்க கொடுக்கவே கிடையாது. விட இல்லையா? கொடுக்க விட இல்லையா? உங்களுக்காக ஒரு பாட்டும் ரெடிகேட் பண்ண சொன்னாங்க. ஓ, இருக்கு தான் படம்.
சரி சரி சரி.
இன்னைக்கு எங்களுடைய பாடல் திறமையெல்லாம் காட்டிட்டு தான் போறோம் இருக்கு.
வடிவான ஒரு ஷீட்டை இப்படி எல்லாம் கிழிக்க வைக்கிறீங்க.
இப்படி சொல்லிட்டு நாங்க பேக் பண்ணாம கொண்டு
Nice picture. Wow. எனக்கு டவுட் வந்துட்டு
டவுட்டோ? அங்க எல்லாம் அப்படமா கிடக்கு பேர் டவுட்டா?
அதையும் ஷோர்ட் சட்டை தானே ஓட்டுக்கிறேன். நான் என்ன
கீழ் மூலையில பார்த்துட்டு டவுட் வந்துச்சு. சரி, யார் கொடுத்தா இப்ப?
என் அண்ணா
எந்த நாட்டுல நிக்கிற?
ஸ்ரீலங்கால.
ஓ, சிலோன் தான் என்ன கொடுப்ப ஓட்டுறாரா? சரி, எதிர்பார்த்தீங்களா?
சி மேக்கப்ல நான் வடிவா இருக்கிற மேக்கப் இல்லாம வடிவு இல்லாம இருக்கும்.
சரி, அதை போட்டால் அது ஒயில் பெயின் தானே, அப்படி தான் வரும். என்ன அழகா இருக்கும். அந்த பேப்பரை கொடுத்துரும். சரி, ஓகே. அப்போ பிரேம் பிடிச்சிருக்கா பசங்களா? அழகா இருக்கேனே. சரி, ஓகே. அப்போ என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு?
Thank you.
சரி, அது டிடி லவ் கேடின்னு போடப்பட்டிருக்கு. டிடி யாரு? அண்ணா. அப்போ கேடி யாரு? அது அண்ணி.
அனி.
சரி, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கு ஒரு குட்டியா சர்ப்ரைஸ். சரியா?
Thank you.
ஏன்னா அந்த பிறந்தநாள் கொண்டாடுற ஐடியா உங்களுக்கு இல்லைல்ல, அதனால சர்ப்ரைஸ் கொடுக்குற ஐடியா எல்லாம் நான் இருக்க மாட்டோம். நாங்கள் செய்வோம், இல்லாட்டி செஞ்சிருப்போம்.
ஓ
சரி, வாழ்த்துக்கள். மென்மேலும் வளங்கள் பெற வேணும், கொஞ்சம் மெலிய வேணும், வளங்கள் பெற வேணும், கொஞ்சம் உடம்பு மெலிய வேணும். சரியா? கூடிய சீக்கிரம் வெளிநாட்டு போக வேணும், நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும்.
ஓ அப்படியா?
அப்புறம் ஆமா, அப்புறம் இங்க இருக்கிற அம்மாவெல்லாம் எடுத்துடாதாங்க. நமக்கு இங்கதான் வாழ்க்கை குறிப்பில் போடப்பட்டிருக்கு.
சி அப்பாவையும் அம்மாவையும் எடுத்தா தானே எனக்கு ஹெல்ப்புக்கு ஆக்கள் வேணும்.
அங்கேயும் அங்கேயும் அந்த மனுஷியை கொஞ்சம் சொந்தம் விடுங்க வழி. நான் உன்ன வேலையை கலாய்ச்சி விடுவோம்னா நீ அதை கூட்டு போறீங்க. சரி, அப்ப ஹாப்பி தானே? ரைட். அப்போ 21st birthday முக்கியமான நாள் வாழ்க்கையில. அது மாற்றி அமைக்கவே மேலாது, சில விஷயங்கள் மாற்றவும் முடியாது, அதை மறக்கவும் முடியாது என்ன? ரைட். இந்த பிறந்தநாள் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். சரியா?
Okay, thank you.
Right. இப்போ வந்த கிஃப்ட்ல எது பிடிச்சது? கேக்கா?
Thank you அம்மா குட்டி.
அந்த வேற ஹார்ட் கொடுத்துருங்க. மிக்கி அதை கொடுங்க, அதை வாங்குகிறியா? உண்டு பலூன் தான் வச்சிருக்கான் அப்போதைக்கு. சரி.